இருக்காங்க. கொடுக்கப்பட்ட தலைப்பு போராட்டம், பொய் வழக்கு, கொடுஞ்சிறை. அதாவது போராட்ட களம், அதனால வரக்கூடிய பொய் வழக்கு, பொய் வழக்கால சிறைக்கு செல்றது, இதற்கெல்லாம் ஆணி வேறா இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை பார்க்கணும். நான் முதல்ல இங்க இருக்க மக்களுக்கு சொல்லிக்கிறேன், நான் ஒரு மேடை பேச்சாளராகவோ அல்லது எப்படி சொல்ல இந்த அடுக்கு மொழிகளை பேசுறதுக்கோ இங்க வரல. உங்களோட ஒரு உரையாடலை நடத்தலாம், ஒரு பதினைந்து நிமிடம் உங்ககிட்ட பேசுறதுக்கான, நம்ம பேசிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இங்க இருக்குன்றதுனால வந்திருக்கேன். அதுல இருந்து போராட்டம், பொய் வழக்கு, கொடுஞ்சிறை அப்படி நம்ம எடுத்துக்கிறோம்னா இதற்கெல்லாம் ஆணி வேர் என்ன? ஒருத்தன் ஏன் போராடுறான்? எங்களுடைய உரிமைகள் மறுக்கப்படும் பொழுது, எங்களுடைய உரிமைகள் பறிக்கப்படும் பொழுது, அந்த உரிமைகளை மீட்டெடுப்பதற்காக நாங்கள் போராட்ட களத்திற்கு செல்கிறோம், நாம் போராட்ட களத்திற்கு செல்கிறோம் அல்லது தள்ளப்படுகிறோம். யாரை கேட்டாலுமே இன்னைக்கு சிறைக்கு போயிட்டு வந்த தோழர்களுக்கு பாராட்டு விழா வச்சாங்க. தோழர் வளர்மதி அவர்கள் பேசும் பொழுது கூட சொன்னாங்க, எவ்வளவு அடக்குமுறைகளை வந்து நாங்கள் சந்திச்சோம் அந்த தோழர்களை சிறையிலிருந்து மீட்கிறதுக்கு, அவர்களை பாதுகாக்கிறதுக்குன்னு. ஆனால் எங்களோட ஆசையை கேட்டா நாங்களும் மற்ற எல்லாரையும் போல, நம்மளும் மற்ற எல்லாரையும் போல சாதாரண மனிதர்கள் தான். ஒரு நாகரிகமான ஒரு வாழ்வை, நிம்மதியான ஒரு வாழ்வை, குடும்பத்தோட சந்தோஷமா குழந்தை குட்டியோட வாழணும்னு எதிர்பார்ப்போம். ஆனா அப்படி இல்லாமல் நம்முடைய வாழ்வை சிதைத்து எங்களுடைய அடிப்படை உரிமைகளை கூட, உயிர் வாழும் உரிமைகளை கூட, இந்த அரசியலமைப்பு சட்டம் உறுதிப்படுத்தி இருக்கக்கூடிய அடிப்படை உரிமைகளை கூட நாங்கள் போராடிதான் பெற வேண்டும். எங்கள் மீதான அடக்குமுறைகளுக்கு எதிராக நாங்கள் கேள்வி எழுப்பிதான் ஆக வேண்டும் என்று இந்த சமூகம் நம்மை தள்ளி இருக்கிறது. அப்படி தள்ளப்பட்டுதான் நாம் களப்போராளிகளாக வந்திருக்கிறோம் இங்க இருக்கக்கூடிய அனைவருமே. சரி, அப்படி உரிமைகள் பறிக்கப்படுது. பொதுவா சொல்லுவோம், ஈராயிரம் ஆண்டு காலமாக இருக்கக்கூடிய சாதி அடக்குமுறைகளை பத்தி பேசுறீங்களானா? ஆம், ஆனால் அதை பற்றி மட்டும் நான் பேசவில்லை. நமக்கான உரிமைகள் மறுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா என்னென்ன மாதிரியான உரிமைகளை நம்ம மறு மறுக்கப்பட்டிருக்கு அல்லது நம்ம கிட்ட பறிக்கப்பட்டிருக்கு? எவனும் நமக்கு உரிமைகளை பிச்சை போடுறது இல்லை. சுதந்திரம் என்பதும் உரிமைகள் என்பதும் யாரும் நமக்கு போடும் பிச்சை அல்ல, அது நம்முடையது. அதை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும், பறித்து கொள்ள வேண்டும். இதுதான் யதார்த்தம். அப்படி இன்றைய சமூகத்துல இன்னைக்கு நாம சொல்லக்கூடிய சில உரிமைகளை நான் பட்டியலிட விரும்புறேன். நேரக்குறைவின் காரணமாக கொஞ்சம் வேகமா போறேன், தவறா நினைக்க வேண்டாம். முதல்ல டாக்டர் பி ஆர் அம்பேத்கர், அண்ணல் அம்பேத்கர் எழுதிய அரசியலமைப்பு சட்டம். இந்தியாவின் தந்தைன்னு நம்ம அண்ணல் அம்பேத்கரை தான் சொல்வோம். எங்கள் அரசியலமைப்பு சட்டம் எங்கள் கைகளில் ஆனால் அம்பேத்கரும் சொன்னார், அந்த சட்டத்தை எழுதி முடிச்சுட்டு நான் எழுதிட்டேன், இதை நடைமுறைப்படுத்துவது என்பதுதான் எங்க சிக்கல், அது எந்த அளவுக்கு சாத்தியம்னு தெரியல. இந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்தாத போது சட்ட புத்தகத்தை எரித்து விடுங்கள்னு சொன்னதும் அண்ணல் அம்பேத்கர் தான். ஆனால் அப்படி கூறிய அடிப்படை உரிமை, ஃபண்டமெண்டல் ரைட்டுன்னு சொல்றோம் இல்லையா, அந்த அடிப்படை உரிமையில மிக முக்கியமான உரிமை பேச்சுரிமை, கருத்துரிமை, போராடும் உரிமை, சங்கமாய் அமைப்பாய் சேரும் உரிமை. இன்னைக்கு இந்த நிகழ்வு நடந்ததுல இருந்தே நான் அந்த அந்த உரிமைகள் எப்படி மறுக்கப்படுதுன்றதுக்குள்ள போக விரும்புறேன். அதாவது தோழர் அருண் பேசும் பொழுது இன்னைக்கு மதியம் கிளம்புறதுக்கு முன்னாடி சொன்னாரு, தோழர் இதே இடத்துல பாமக பேரணி நடத்தினாங்க, அனுமதி கொடுத்தாங்க. ஆனா விசிகா நாங்க கொடுக்குறோம் கேட்கிறோம், இப்ப வரைக்கும் சொல்லாம கடைசி நேரத்துல பேரணிக்கு அனுமதின்னு மறுக்கிறாங்க. நமக்கும் சரி, விசிகாவுக்கும் சரி, பாமகவுக்கும் சரி, எந்த காவுக்கும் சரி, எந்த கட்சிக்கும் சரி, அடிப்படை உரிமையான கான்ஸ்டிடியூஷனல் ரைட்டுன்னு சொல்லக்கூடிய ஃபண்டமெண்டல் ரைட் ஆர்டிகல் நைன்டீன் உறுப்பு பத்தொன்பது அரசியலமைப்பு சட்டம் கூறக்கூடிய பேச்சுரிமை, போராட்ட உரிமை, சங்கம் சேரும் உரிமை, கருத்துரிமை, இந்த பேரணிக்கான உரிமை கூட நமக்கான உரிமை தான். ஆனா அந்த உரிமை நமக்கு மறுக்கப்படுது. இங்க ஆதிக்க சமூகம்னு அறியப்படக்கூடிய இடைநிலை சாதியை சார்ந்த ஒரு கட்சிக்கு அது தாராளமா கொடுக்கப்படுது. ரெண்டாவது, இன்னைக்கு தூய்மை, இன்னைக்கு வந்து இந்த போராட்ட களத்துக்கு நான் இங்க வந்த சமயத்துல சென்னையில எக்மோர் ராஜரத்னம் ஸ்டேடியத்துல தூய்மை பணியாளர்கள் மீண்டும் அவர்களுடைய உரிமைகளுக்காக தங்களுடைய இருந்து பறிக்கப்பட்ட அந்த வேலையை மீண்டும் கொடுக்கணும்னு சொல்லி உண்ணாவிரத போராட்டத்தை ஆரம்பிச்சிருக்காங்க ஆயிரக்கணக்கான தூய்மை பணியாளர்கள். அந்த போராட்டம் நம் மக்களின் போராட்டம். ஆனா தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தை பத்தி தோழர் பேசும் பொழுது சொன்னார்ல, அதை பத்தி நான் சில விஷயங்கள் இங்க கண்டிப்பா பேசணும். நம்முடைய உரிமைகள் எப்படி மறுக்கப்படுதுன்னு. எனக்கு வந்து பதிமூன்று நாட்களுக்கு மேலாக அந்த ரிப்பன் மாளிகை முன்னாடி நைட்டு பகலா வெயிலையும் மழையிலையும் தூய்மை பணியாளர்கள் உட்கார்ந்துருக்காங்க. யாரும் வந்து எட்டி பார்க்கல. நான் சொல்றது ஆளுங்கட்சியை. அத்தனை அடக்குமுறைகளுக்கு எதிராக சேகர் பாபு வராரு, மேயர் பிரியா வராங்க. இந்த மக்களின் கோரிக்கையை கன்சிடர் பண்ண கூட அவங்க தயாரில்லை. ரொம்ப எளிமையான கோரிக்கை. அவங்களுக்கு இருபத்தி மூணாயிரம் ரூபாய் சம்பளம். அதாவது மாசத்துல முப்பது நாளும் வேலைக்கு போனா இருபத்தி மூணாயிரம் ரூபாய் சம்பளம். அந்த இருபத்தி மூணாயிரம் ரூபாய் சம்பளமும் எந்த அரசாங்கமும் கொடுக்கல. தோழர்கள் போராடி நீதிமன்றத்துல வழக்கு தொடுத்து நீதிமன்றத்தின் மூலமா வாங்கின சம்பளம். ஒவ்வொருத்தவங்களும் குறைஞ்சது பதினஞ்சுல இருந்து இருபது வருஷம் அந்த வேலை பார்க்குறாங்க. இன்னைக்கு நேற்று பார்க்கல. எக்ஸ்பீரியன்ஸ் அடிப்படையில தான் உங்களுக்கு சம்பளம் நிர்ணயிக்கப்படும்னு சொல்லுவாங்க இல்லையா? பதினைந்து இருபது வருடம் வேலை பார்க்குறாங்க. ஆனால் ஒப்பந்த பணியாளர்கள் இருபத்தி மூணாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கிக்கிட்டு இருந்தவங்கள ஒரே ஒரு கையெழுத்துல ராம்கிங்கிற ஒரு நிறுவனத்துக்கிட்ட அப்படியே தார வார்த்துட்டு உங்களுக்கு நாளையிலேருந்து மாசம் பதினாறாயிரம் ரூபாய் சம்பளம் வெளியே போனாங்க.
இருபது வருடம் வேலை பார்த்தவருக்கு இருபத்தி மூணாயிரம் சம்பளம் வாங்கியவருக்கு அடுத்த மாசத்துல இருந்து உனக்கு பதினாறாயிரம் ரூபாய் தான் சம்பளம், இஷ்டப்பட்டா வேலைக்கு வா, இல்லைன்னா வெளியே போனாங்க. அந்த மக்கள் ஊதிய உயர்வு கேட்டு போராடல, அரசு பணி கேட்டு போராடல. அவர்கள் கேட்டது நீங்கள் எதிர்கட்சியாக இருக்கும் பொழுது கொடுத்த தேர்தல் வாக்குறுதியை. இருநூத்தி நாற்பத்தி எட்டாவது பக்கத்துல தேர்தல் வாக்குறுதி கொடுத்திருக்காரு திமுக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எதிர்கட்சியா இருக்கும் பொழுது. நான் ஆட்சிக்கு வந்தால் உங்களை நான் பணி நிரந்தரம் பண்றேன்னு. என்னாச்சு உங்க தேர்தல் வாக்குறுதி, அடுத்த எலெக்ஷன் வரப்போகுதுன்னு கேள்வி கேட்டவர்களை இந்த அரசு எப்படி நடத்தினாங்க தெரியுமா? தோழர் பார்வேந்தன் அவர்களும் இரவு பகலாக அங்கே எங்களோடு தான் இருந்தார். அவருக்கு நன்றாக தெரியும். இன்னும் சரியா சொல்லணும்னா அந்த போராட்டத்தை வழிநடத்தியவர்கள், ஒருங்கிணைத்தவர்கள் உழைப்போர் உரிமை இயக்கம், ஏஐசிசிடியு, எல்சி எல் எல்டியூசி எல்டியூசி இந்த மூன்று அமைப்புகள் தான் அந்த போராட்டத்தை ஒருங்கிணைத்தார்கள். இப்பொழுது வரைக்கும் முன்னணியில் நின்று நடத்துபவர்கள் அந்த அமைப்பு தான். அதை நம்ம மறுத்துடக்கூடாது. அந்த அமைப்பின் பணி மிக முக்கியமானது. அதற்கான அங்கீகாரத்தை நாம் கொடுத்தாக வேண்டும். அந்த போராட்டத்தை அன்னைக்கு நைட்டு ரொம்ப சிம்பிளா சொல்றோம். அன்னைக்கு இரவு வந்து ஆயிரக்கணக்கான காவல்துறை அங்கே வந்து குமிச்சு நிற்கிது. கூலி படம் வந்து ரிலீஸ் ஆகுறதுக்கு முன்னாடி ப்ரிவியூ ஷோ போடுறாங்க. அந்த மக்கள் கூப்பாடு போடுறாங்க. பதிமூணு நாளா ரோட்ல உட்கார்ந்துருக்கிற எங்களை இந்த முதலமைச்சர் ஏன் வந்து பார்க்கல, துணை முதலமைச்சர் ஏன் வந்து பார்க்கலன்னு ரிப்பன் பில்டிங்க்கு பின்வழியா போறாரு முதலமைச்சர். முன்னாடி இருக்கிற மக்களை பார்க்கல. எங்கள் ஆயிரக்கணக்கான காவல்துறையை ஏவி மக்களை அடிச்சு, பெண்களை அடிச்சு, பெண்களோட புடவையை பிடிச்சி உருவி அவங்கள தூக்கி வீசி, அவர்களுக்கு ஆதரவா போய் நின்ன பத்திரிகையாளர்களை அடிச்சு, செல்போனை பிடுங்கி, கேமராவை பிடுங்கி, இத்தனை வன்முறை ஆட்டங்களும் அங்க நடந்தது. அத்தனையுமே அத்தனை கேமரா முன்னாடியே நடந்தது. அந்த சமயத்தில் மாண்புமிகு சமூக நீதி காவலர் கூலி படம் பார்த்துக்கிட்டு இருந்தார். அங்க நின்று எங்க எல்லாருக்கும் தெரியும், தோழர் பார்வேந்தன் அவருக்கும் தெரியும். எனக்கு ஒரு கேள்விதான் இருக்கு. தூய்மை பணியாளர்களை தொண்ணூறு சதவீதம் பேர் ஒடுக்கப்பட்ட தலித் சமூகத்தை சார்ந்தவர்கள். ஒருவேளை அந்த தொண்ணூத்தி ஒன்பது சதவிகிதம் பேர் நீங்கள் கூறக்கூடிய இடைநிலை சமூகத்தை சார்ந்தவர்களாக இருந்தா உங்க ஆட்சி இப்படிதான் அவங்களை ஹேண்டில் பண்ணியிருக்குமா? தந்தை பெரியாரை உயர்த்தி பிடிக்கிறோம். தமிழ்நாடு என்றுமே தனியாகத்தான் தெரியும். சா என்னுடைய பெயருக்கு பின்னாடி சாதிய போடுற பழக்கம் கிடையாது. ஏனெனில் எங்கள் தமிழ்நாட்டில் பெரியார் என்ற ஒருத்தர் வாழ்ந்தார், நான் பெருமையா பேசிக்கிறேன். ஆனா பெரியாரின் வழியில் வந்த சமூக நீதி அரசு என்ன பண்ணுது? ஜிடி நாயுடுன்னு தான் நான் மேம்பாலத்துக்கு பேர் வைப்பேன். நாயுடு சாதி பேர் இல்லைன்னு புதிய விளக்கம் கொடுக்குறீங்க. பெரியார் நல்ல வேலை உயிரோடு இல்லை. உண்மைதான். கனிமொழி அவர்கள் வந்து இன்னைக்கு பெருமையா பேட்டி கொடுக்குறாங்க, பெரியார் தான் எனக்கு மிக பிடித்த ஹீரோ. தமிழ்நாட்டில் எவருடைய பேருக்கு பின்னாலும் நீ சாதியை போட முடியாது. அதற்கு காரணம் எங்கள் தலைவர் பெரியார். நிச்சயமாக நாங்கள் பெரியாரை உயர்த்தி பிடிக்கிறோம். நீங்கள் உயர்த்தி பிடிக்கிறீர்களா? உங்களுடைய அண்ணன் உயர்த்தி பிடிக்கிறாரா? தமிழ்நாடு அரசு உயர்த்தி பிடிக்கிறதா? அத்தனை விமர்சனத்துக்கு பிறகும் ஜிடி நாயுடுன்னு தான் நான் பேர் வைப்பேன், நாயுடுவை தூக்கி பிடிப்பேன்னு உனக்கு அங்கே சாதி பேரும் சாதி ஓட்டு முக்கியமாக தெரிகிறது. தூய்மை பணியாளர்கள் இன்று வரை உண்ணாவிரத போராட்டத்தை தொடர்றாங்க. வீட்டில் உட்காந்து போராடுறாங்க, கைது பண்றீங்க. ரோட்ல உட்காந்து போராடுறாங்க, அடிச்சு கையக்கால உடைக்கிறீங்க. பெண்கள்னு கூட பார்க்காம பெண்களை ஆண்கள் புடவையை பிடிச்சி எங்க கண்ணு முன்னாடி இழுத்தாங்க. எங்க அத்தனை பேர் கண்ணு முன்னாடியும் அந்த அம்மாக்களை புடவையை பிடிச்சி இழுத்து தூக்கி வீசினாங்க. அவங்க கை வைக்காத இடம் கிடையாது அந்த பெண்கள், அந்த அம்மாக்களை. இன்னொரு புறம் வருது, இவர்கள் எதுக்கு தூய்மை பணியாளர் இந்த வேலையை போய் கேட்டு போராடுறாங்க, இந்த வேலையை எங்களுக்கு வேணான்னு. நிச்சயமா எங்களுக்கும் வேணாம். எத்தனை காலம் எங்க வீட்லயே வந்து கையால மலம் அள்ளிக்கிட்டு இருப்பாங்க. எங்க அம்மாக்களே தொடப்பத்தை பிடிச்சி ரோட்டை பெருக்கணும். நீங்க கொஞ்ச நாள் செய்யுங்க, தப்பு இல்லை. ஆனா எங்களுக்கான மாற்று வேலையை உறுதிப்படுத்துங்கள். எங்களுக்கான மாற்று வேலையை கொடு. எந்த என்ன நான் இந்த வேலை செய்ய விரும்பலை, என் அம்மாவை நான் இந்த வேலைக்கு அனுப்ப விரும்பலை, ஆனால் எங்களுடைய வாழ்வாதாரத்தை உறுதிப்படுத்த வேண்டியது உன் வேலை இல்லையா? கையால் மலமல்லும் தொழிலுக்கு என்னைக்கு நீங்க இயந்திரத்தை கண்டுபிடிப்பீங்க? எதை எதற்கோ நீ கோடிக்கணக்கில் இன்வெஸ்ட் பண்ற, இப்ப வரைக்கும் கையால் மலமல்லுவதற்கு எதிராக ஒரு இயந்திரத்தை கண்டுபிடிக்க முடியலையே, ஏன்? முடியாம இல்லை, அதை செய்வதற்கு நீங்கள் தயார் இல்லை, அது உங்கள் நோக்கம் இல்லை. உங்களுக்கு எப்பொழுதுமே இங்க ஒருத்தன் அடிமையா இருக்கணும், நீங்க எந்த கட்சி பேரை வச்சுக்கிட்டு இருந்தாலும். இதுதான் யதார்த்தமா இருக்கு. சரி, இது நம்முடைய போராட்ட உரிமைகள், பேச்சு உரிமைகள். அதாவது நாங்க வந்து உண்மையாக கைது செய்யப்படுறோம், எங்கள் மீது பதிமூன்று வழக்குகள், பொய் வழக்குன்னு சொன்னாங்கல்ல, அந்த தூய்மை பணியாளர் போராட்டத்தில் கலந்துக்கிட்டதுக்காக, அந்த மக்களுக்கு ஆதரவா இருந்ததற்காக வழக்கறிஞர்கள் மீதும் சட்டக்கல்லூரி மாணவர்கள் மீதும் பதிமூன்று பொய் வழக்குகள். என்ன தெரியுமா? நாங்கள் அந்த பஸ்ஸை உடைச்சோம், போலீஸை நாங்கள் அடித்தோம். இது இது எல்லாமே வந்து அங்கே அத்தனை வீடியோ இருக்கு, டெக்னாலஜிஸ்லாம் ரொம்ப உயர்ந்த இடத்துல இருக்கு, லைவ் ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனா காவல்துறை இப்படிதான் வழக்கு போட்டிருக்காங்க. இந்த வழக்கை நியாயப்படுத்துறது யாரு? தமிழக அரசு. இதை எதிர்த்து வந்து உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்படுது. நூற்றுக்கணக்கான வழக்கறிஞர்கள், தோழர் பார்வேந்தன் உட்பட பல வழக்கறிஞர் தோழர்கள் ஆஜராகிறாங்க. காவல்துறை வன்முறையை ஏவி இருக்கிறதுன்னு முன்னாள் உயர்நீதிமன்ற நீதிபதி பார்த்திபன் அவர்கள் தலைமையில் ஒரு நபர் ஆணையம் அமைக்கப்படுது. அந்த ஒரு நபர் ஆணையம் நடத்தக்கூடாது, நடைமுறைப்படுத்தக்கூடாதுன்னு உச்சநீதிமன்றம் போயிருக்குங்க இந்த திமுக அரசு. சமூக நீதி திமுக அரசு உச்சநீதிமன்றம் போய் அந்த ஒரு நபர் ஆணைக்கு தடை வாங்கிக்கிட்டு வந்திருக்காங்க. யாருக்கு எதிராக? அடித்தட்டு தூய்மை பணியாளர்களுக்கு எதிராக. நீங்கள் உச்சநீதிமன்றம் வரைக்கும் செல்கிறீர்கள் என்றால் நீங்கள் பேசும் சமூக நீதி யாருக்கானது? சரி, அடுத்து படிக்கும் உரிமைன்னு.
நம்ம வந்து பேசுறோம், உண்மைதான். புதிய கல்விக் கொள்கைன்ற ஒரு ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு வரைவை வந்து கொண்டு வந்து மோடி அரசு இன்னைக்கு நடைமுறைப்படுத்துறாங்க. அதன் அந்த புதிய கல்விக் கொள்கை முழுமையாக நடைமுறைப்படுத்தப்பட்டால் நம்முடைய அனைவருடைய கல்வி உரிமையும் பறிக்கப்படும். ஒரு லைன்ல சொல்லணும்னா எல்லாமே தனியாருக்கு தான். ஸ்கூலோ காலேஜோ எல்லாருமே தனியார் தான். நீட் மாதிரியான தேர்வுகள் வந்து ஒன்பதாவதுலேருந்தே உங்களுக்கு நடத்தப்படும். அஞ்சாவது, மூணாவது, எட்டாவது குழந்தைகளுக்குலாம் தேசிய அளவிலான பப்ளிக் எக்ஸாம். பாஸ் ஆகல, ஃபெயில் ஆகிட்டியா அங்கேயே கடை. சரி, இதை வந்து மோடி அரசு பண்றான், அவன் அயோக்கியன், அவன் காவி கும்பல், அவன் அடிச்சு விரட்டணும், அதுதான் நம்முடைய கொள்கை. ஆனால் தமிழ்நாடு அரசு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு ஒரு மசோதா தாக்கல் பண்ணியிருக்காங்க. என்ன தெரியுமா? மோடியோட புதிய கல்விக் கொள்கையை எதிர்த்து பேசும் பலரும் தமிழ்நாடு அரசின் கல்விக் கொள்கை மோசமானதுன்னு ஏன் பேச மாட்டேங்கிறீன்ற கேள்வி இருக்கு. மோடியோட புதிய கல்விக் கொள்கைக்கு எதிராக தெரு தெருவா போராடணும். நீட் தேர்வு புதிய கல்விக் கொள்கையில ஒரு சின்ன அங்கம் தான். அதற்கு எதிராக தமிழ்நாடு திரண்டு நின்னுச்சு. நம்முடைய வீட்டில இருந்து மருத்துவராக கனவு கண்ட அனிதாக்கள் இங்க கொல்லப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதே போலவே இன்னைக்கு வந்து தமிழ்நாடு அரசு ஒன்று தாக்கல் பண்ணியிருக்காங்க. அது என்னன்னா, தமிழ்நாடு அரசு தனியார் பல்கலைக்கழக திருத்த சட்ட முன்வரைவு. இந்த முன்வரைவு மசோதாவை சட்டமன்றத்துல தாக்கல் பண்ணியிருக்காங்க. அது என்ன தெரியுமா? நீ எப்படியாவது பத்து பன்னெண்டாவது படிச்சு முடிச்சுட்டு வந்துருவ. காலேஜ் போனீங்கன்னா காலேஜ் கவர்மெண்ட் காலேஜ் இருக்கணும். பிரைவேட்னா அவன் கேட்குற ஃபீஸ் கட்டணும். லட்சக்கணக்கில் அவன் கேட்டால் நீ கட்டி தான் ஆகணும். இன்டர்னல் மார்க் போட மாட்டேம்மா, எக்ஸாம் எழுத விட மாட்டேம்மா, வெளியே போம்மா, அடிமையாக உட்காந்துருக்கணும். அப்படி ஒட்டுமொத்த உயர்கல்வித்துறையையும் முழுக்க முழுக்க தனியாருக்கு தாரை வார்க்கிறதுக்கான ஒரு மசோதா ரெண்டு நாளைக்கு முன்னாடி தாக்கல் பண்ணியிருக்கு சமூக நீதி அரசு. தமிழ்நாட்டின் உயர்கல்வி லட்சணம். நம்மலாம் வந்து மற்ற அனைத்து மாநிலங்களை விட தமிழ்நாட்டில் மட்டுமே படிப்புக்கு மிக முக்கியத்துவம் கொடுப்போம். தாலியை வித்தாவது தான் பிள்ளைய படிக்க வைக்கிற அம்மா தமிழ்நாட்டில் தான் இருக்காங்க. அப்படிதான் படிச்சு வந்தோம். நீ படி, நீ மேலே போ. நம்ம சொல்றோம் தூய்மை பணியாளர். ஆமா, எங்க அம்மாவும் என் அப்பாவும் தூய்மை பணியாளரா இருப்பாங்க. அந்த வீட்டுல பிறந்த குழந்தைய பாருங்க, வக்கீலா இருப்பாரு, டாக்டரா இருப்பாரு, ஒரு உருப்படியான துறையில வேலையில இருப்பாரு. நான் என்ன கஷ்டப்பட்டாலும் என் பிள்ளை படிச்சு முன்னாடி போகணும்னு சொன்ன ஒரு தமிழ்நாடு. ஆனா இன்னைக்கு உயர்கல்வியை தூக்கி தனியாருக்கு ஒப்படைக்கிறது யாரு? சரி, அடுத்து காதலிக்கும் உரிமைக்கு வருவோம். பலரும் இளைஞர்களா இருக்கீங்க. காதல் ரொம்ப ரொம்ப இயல்பான ஒரு உணர்வு, எல்லாருக்குமான ஒரு உணர்வு. சட்டமும் கூட அதான் சொல்லுது, வயது வந்தவர்கள் தாராளமாக காதலிக்கலாம், கல்யாணம் பண்ணலாம், சாதியோ மதமோ வர்க்கமோ எதற்கும் தடை இல்லைன்னு சொல்லுது. ஆனா எதார்த்தம் சாதியும் வர்க்கமும், சாதி தாண்டி காதலித்தாலோ வர்க்கம் தாண்டி காதலித்தாலோ உங்களை வெட்டி கொள்ளும்.
வெட்டி கொன்னுட்டு அந்த கொலகாரனுக்கு ஹீரோ ஹீரோன்னு சொல்லி ரீல்ஸ் போடும். கோகுல்ராஜ் கொலை வழக்கில் யுவராஜுக்கு இப்போ வரைக்கும் போட்டுட்டு இருக்க மாதிரி தகுதியற்றவர்கள் தகுதியற்றவர்கள்னு இங்க இங்க மட்டம் தட்டிக்கிட்டே இருக்காங்கல்ல, அது ரெண்டு விதமா இருக்கு. ஒன்று சாதி. மாசம் ரெண்டு லட்ச ரூபா சம்பளம் வாங்கின கவினும் இங்க சாதியின் பெயரால் ஆணவ படுகொலை செய்யப்படுகிறார். ஒரே சமூகத்தை சார்ந்தவராகவே இருந்தாலும் பொண்ணு பணக்கார வீட்டு பொண்ணு, மாப்பிள்ளை ஏழை, அதனால மாப்பிள்ளையை வெட்டி கொள்றதும் இங்கதான் நடக்குது. இந்த சாதிக்கு எதிராக காதலிக்கும் உரிமையையாவது இங்க உறுதிப்படுத்துங்க என்பதற்காக ஆணவ படுகொலைக்கு எதிராக சட்டம் இயற்ற வேண்டும்னு தெரு தெருவா போராட்டங்களையும் கூக்குரல்களையும் எழுப்பிக்கிட்டே இருந்தோம். எல்லா அமைப்பு தோழர்களும் கட்சி தோழர்களும் குரல் கொடுத்தோம். அப்ப தமிழ்நாடு அரசு ஆணவ படுகொலைக்கு எதிராக சட்டம்லாம் இயற்ற முடியாதுன்னு சொன்னுச்சு. இப்ப போன வாரம் வந்து ஆணவ படுகொலைக்கு எதிராக சட்டம் இயற்றுவதற்கு ஒரு நபர் ஆணையத்தை அமைத்திருக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. நம்ம திமுக அல்லது ஆதரவாளர்கள்லாம் அது ரொம்ப பெருமையா பேசி முட்டு கொடுக்குறாங்க. ஆனா அந்த ஒரு நபர் ஆணையம் யார் தலைமையில அமைஞ்சிருக்கு தெரியுமா? கே என் பாஷா, அதாவது முன்னாள் உயர்நீதிமன்ற நீதிபதி கே என் பாஷா. அந்த கே என் பாஷா யார் தெரியுமா? தர்மபுரியில இளவரசன் திவ்யாவோட காதல் திருமணத்துல அந்த ஊரே நாயக்கன் கொட்டாய் எரிக்கப்பட்ட பொழுது திவ்யாவோட அம்மா வந்து ஆட்கொணர்வு மனு போடுறாங்க. அந்த ஆட்கொணர்வு மனுவை விசாரிச்சவர் கே என் பாஷா. திவ்யா வராங்க, என்னை எவனும் கடத்தலை, நான் விருப்பப்பட்டு தான் அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், நான் அவன் கூட வாழ்றேன்னாங்க. சட்டப்படி அந்த ஆட்கொணர்வு மனு அப்பவே முடித்து வைக்கப்பட வேண்டும், அதுதான் சட்டம். ஆனா அடுத்தடுத்த வாய்தா மேல வாய்தா மேல வாய்தாவா போட்டு ஒரு கட்டத்துல திவ்யா இல்லை நான் எங்க அம்மா கிட்டேயே போறேன், அத்தனை அழுத்தம் மிரட்டல் எல்லாத்துக்கும் பணிச்சு அவங்க போறாங்க. அடுத்து ஓரிரு நாட்களில் இளவரசன் தர்மபுரி தண்டவாளத்தில் பிணமாக கிடைக்கிறது. அடுத்து இளவரசன் வந்து தற்கொலை தான் பண்ணிக்கிட்டாருன்னு இதே உயர்நீதிமன்றம் தான் தீர்ப்பு சொன்னது. அதெல்லாம் நமக்கு தெரிஞ்சதுதான். அந்த கே என் பாஷாவின் தலைமையில தான் ஆணவ படுகொலைக்கு எதிராக சட்டம் இயற்றதுக்கு ஆணையம் அமைச்சிருக்கீங்க. ஏதோ ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, குரங்கு கையில பூமாலைன்ற மாதிரி. அந்த பழமொழி ஞாபகம் வந்தது, வேற ஒன்றும் இல்லை. இப்போ நீங்க ஒரு விஷயம் ஈயம் பூசின மாதிரி இருக்கணும், பூசாத மாதிரி இருக்கணும். ஒரு பக்கம் இங்க இருக்கக்கூடிய தோழர்கள் சாதிக்கு எதிராக ஆணவ படுகொலைக்கு எதிராக நீ சட்டம் இயற்று கதறிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் சாதியவாதிகளையும் நான் பாதுகாக்கணும். அப்ப என்ன பண்ணலாம்? சாதி ஆணவ படுகொலைக்கு ஆதரவாக செயல்பட்டு ஒரு நீதிபதி தலைமையில நான் வந்து ஒரு ஆணையத்தை அமைச்சிட்டேன்னா சால்வ் இல்லை, ஈக்குவல் ஆயிடும். அதாவது இன்னொரு கேள்வி இங்க முன்வைக்கிறேன். உடுமலை கௌசல்யா வந்து ஒரு கேள்வி கேட்டாங்க, வன்கொடுமை தடுப்பு சட்டமே இங்க போதுமானதா இருக்கு அப்படின்னு. ஒருவேளை எங்க அப்பா அம்மா வந்து என்னை தான் கொன்னாங்க, சங்கருக்கு பதிலாக என்னை தான் வெட்டினாங்க, சங்கருக்கு பதிலாக நான் செஞ்சிருந்தா எந்த தடுப்பு சட்டத்தின் கீழ் நீ வழக்கு பதிவு பண்ணியிருப்ப? சாதாரண கொலை தான்.
கவின் கொலைக்கு அடுத்து இப்போ திண்டுக்கல்ல ராமச்சந்திரன்ற ஒருத்தர் வந்து கொல்லப்படுறார். அவங்க மனைவி ஆர்த்தி அந்த ஆம்புலன்ஸ் முன்னாடி தன்னந்தனியா உட்காந்து என் அப்பா அம்மா அண்ணன் தம்பிங்களை அரெஸ்ட் பண்ணுங்க, அவன் தான் ஆணவ கொலை பண்ணான்னு சொல்றாங்க. அவர்கள் எந்த சமூகத்தை சார்ந்தவர் தெரியுமா? ஆர்த்தி கள்ளர் சமூகத்தை சார்ந்தவர், ராமச்சந்திரன் நாயுடு சமூகத்தை சார்ந்தவர். வன்கொடுமை தடுப்பு சட்டம் கூட வராது இதுக்கு, சாதாரண கொலை வழக்கு. ஆணவ படுகொலையில் எல்லாம் சாதாரண கொலை வழக்கா? இத்தனை கேள்விகள் கேட்டாலும் இங்கு சாதியவாதிகளை பாதுகாப்பதற்காகத்தான் அரசு ஏதோ ஒரு விதத்தில் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. பார்ப்போம், கே என் பாஷாவோட அறிக்கை வரட்டும். ஆனால் இவர்கள் அமைத்திருக்க எந்த ஆணையத்தோட அறிக்கை இவங்க செயல்படுறதில்லை. பள்ளி கல்லூரிகளில் நாங்குநேரியில ஸ்கூல் குழந்தைய சாதி வெறி பிடிச்சி வெட்டும் பொழுது உயர்நீதிமன்ற முன்னாள் நீதிபதி சந்துரு தலைமையில ஒரு ஆணையம் அமைக்கப்பட்டது. அந்த ஆணையம் மிக சிறப்பாக செயல்பட்டு நீதிபதி சந்துரு அவர்கள் வந்து அறிக்கையை சமர்ப்பிக்கப்பட்டார். ஆணையத்தோட அறிக்கையை சமர்ப்பிச்சு வருஷங்கள் ஆயிருச்சு, தூக்கி குப்பையில போட்டு வச்சிருக்கு சமூக நீதி அரசு. நடைமுறைப்படுத்தல. நடைமுறைப்படுத்தாததுக்கு எதுக்குங்க ஆணையம்? அப்போதைக்கு அந்த பிரச்சனையை அப்படியே சால்வ் பண்ணணும், வாயை மூடிக்கிட்டு எல்லாரும் போயிடணுன்றதுக்கு தான். அதுதான் ஆணவ படுகொலையில இப்ப நடந்திருக்கு. ஸ்டெர்லைட் துப்பாக்கி சூடல வந்து அருணா ஜெகதீசன் நீதிபதி தலைமையில் ஆணையம் அமைச்சாங்க. அத்தனை காவல்துறை அதிகாரிகளும் குற்றவாளிகள் குருவியை சுடுற மாதிரி சுட்டு கொன்னா ஸ்னோலினை முதற்கொண்டு அறிக்கை கொடுத்தாங்க. அந்த அறிக்கை தூக்கி குப்பையில வீசப்பட்டிருக்கு. இப்ப வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கல. எந்த நடவடிக்கையும் எடுக்காததுக்கு எதுக்குங்க? ஓடாத வண்டிக்கு எதுக்கு நீ பெட்ரோல் போடுற, எதுக்கு நீ வந்து செலவு பண்ற, எதுக்கு மேக்கப் பண்ற? சரியா? சரி, இன்னும் ரெண்டு டாபிக் தான், அதோட என்னோட பேச்சை முடிச்சுக்கிறேன். அடுத்து மிக முக்கியமான ஒரு டாபிக்.